Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 3 ஏக்கர் 80 சென்ட் அருமையான பாக்கு தோப்பு மற்றும் தென்னந்தோப்போட விற்பனைக்கு வந்திருக்குங்க. மண் செம்மண் பூமிங்க, நல்லாயிருக்கு, மண் சூப்பராக இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அனைத்து வியூவர்ஸும் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி கண்டினியூவாக வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நம்ம அக்ரி லேண்ட் வாங்கிக்கலாங்க. மற்றபடி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. அருமையான தோட்டங்க இது. நல்ல தண்ணீர் வசதியுடன் அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி இப்போ மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மோட்டார் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்படி இருந்து இன்னும் எவ்வளோ தண்ணீர் இருக்குது பாருங்கள். தண்ணீர் நல்ல சிறப்பாக சூப்பராக இருக்குங்க. இந்த தோட்டம் வந்து மெயின் ரோட்டிலேருந்து, அதாவது பஸ் ரோட்டிலேருந்து சுமார் ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதனால் மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம தோட்டத்துக்கு ரீச் ஆகிடலாம். ரொம்ப பக்கம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கனாக்க தென்னை மரங்கள், நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள் சுமார் ஒரு 50-60 தென்னை மரங்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு மற்றும் சைடு இரண்டு பக்கமும் கம்பி வேலி Fencing பண்ணியிருக்காங்க. Fencing பண்ணி Gate வசதி இருக்குங்க. கிழக்கு பக்கம் ஒரு சைடு மட்டும் Fencing பண்ணாமல் வச்சுருக்காங்க. மற்றபடி 3 சைடும் Fencing போட்டு வச்சுருக்காங்க. மற்றபடி பாக்குத்தோப்பு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இளம் மரங்கள் தான் இதெல்லாம். இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஏக்கர் அளவுக்கு பாக்கு தோப்பு இருக்குது. மீதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு நெற்பயிர், நாற்று நட்டு எல்லாமே கதிர் வந்து சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்களேன். நல்ல பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. அது மாதிரி கொஞ்சம் பனை மரங்கள் இருக்குது. ஒரு 7-8 பனை மரங்கள் வரலாம்.
இடம் பார்த்திங்கனாக்கா அருமையாக அமைஞ்சிருக்கு. குபேர மூலையிலிருந்து கணக்கு வச்சு பார்க்கும்போது ஈசானியம் சற்று நீண்டு இருக்குது. வாஸ்துக்காக அப்படி நீண்டிருந்தாலும் நல்லது. அது மாதிரி கிழக்கு பக்கமாகவும் கிணறு இருக்குது. கிட்டத்தட்ட ஈசானியம் பக்கமாக இருக்குது. அதனால் நல்லா அமைப்பாக இருக்குங்க. அது இல்லாமல் 2 போர் வசதி இருக்குது. கதிரெலாம் எப்படி இருக்குது பாருங்களேன். தனி கிணறு, கூட்டெலாம் எதுவும் கிடையாது. தனி கிணறு, Free EB Service வசதியோடு அமைஞ்சிருக்கு. தற்போது வந்தோம்னா ஆட்கள் குடியிருக்கிற மாதிரி உள்ள ஒரு வீடு வசதி இதில் இருக்குது. ஒரு தார்ஸ் வீடு ஒன்று இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே அருகில் நிறைய வீடுகளும் இருக்குங்க. அதனால் நீட்டாக நம்ம இதில் எந்த ஒரு பயமும் இல்லாத நல்ல முறையில் குடியிருக்கலாம். தம்மம்பட்டி பக்கமாக அமைஞ்சிருக்கு, சேலம் மாவட்டம். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நல்ல தண்ணீர் வசதி சூப்பராக இருக்குது. மோட்டர் கண்டினியூவாக இப்போ ஓடிக்கிட்டே இருக்குங்க. தண்ணீர் ப்ராப்ளம் இல்லை. அருமையான தண்ணீர் வசதி. பாதை வசதி மட்டும் பார்த்திங்கனாக்க மண் சாலை வசதி ஒரு 200 மீட்டர் மெயின் ரோட்டில் இருந்து. அது க்ளீன் பண்ணிட்டோம்னா நல்லா நீட்டாக இருக்கும். லாரி, கார் போன்ற அனைத்து வாகனமும் செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி இருக்குங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.